பாரம்பரிய சுவையில் Kerala Avial, இதை மலையாள அவியல்னு கூட சொல்லுவாங்க. இந்த அவியல் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். கேரளாவில் பார்த்திங்கன்னா ஓணம் சமயத்தில் ஓணம் சத்யான்னு சொல்லிட்டு இந்த அவியல் வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயுமே ஸ்பெஷலாக வைக்கக்கூடியது. 7, 9 அப்படிங்கிற கவுண்டில் காய்கறிகள் எடுத்து செய்வாங்க. இது ரொம்ப மைல்டு ஸ்பைஸ்டு, லெஸ் ஆயிலு. அதே மாதிரி பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சு தான் குக் பண்ண போகிறோம். ப்ரெஷர் குக்கர் பண்ணி எண்ணெயில் வதக்கி அந்த மாதிரி எந்த ப்ராசஸும் இதில் கிடையாது. அதனால் அந்த வெஜிடபிளோட முழுமையான சத்துக்கள் அப்படியே ரீட்டைன் ஆகும். ரொம்ப சுவையும் மணமும் அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய இந்த சுவையான Kerala Avial பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். வாங்க டீட்டெயில் ரெசிபி பார்த்துடலாம். முதல்ல முக்கியமாக இந்த அவியலுக்கு நம்ம பார்க்க வேண்டியது அதில் சேர்க்கக்கூடிய காய்கறிகள். முக்கியமாக வந்து சேனக்கிழங்கு, வெள்ளை பூசணிக்காய் அல்லது சொரக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய், இது நாலுமே கண்டிப்பாக சேர்ப்பாங்க. உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, பரங்கிக்காய் இந்த மாதிரி காய்கள் எல்லாம் அடிஷ்னலாக எது வேணாலும் சேர்த்துக்கலாம். பீன்ஸ் இல்லைன்னா தட்டைப்பைத்தங்காயின்னு சொல்ல அந்த பயறுக்காய் கூட சேர்ப்பாங்க, அதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லா காயுமே ஒரே மாதிரி நீட்டு நீட்டமாக 2 இன்ச் அளவுக்கு கட் பண்ணிக்கணும். இந்த காய்கறிகள் கட் பண்ணுறது இதில் ரொம்ப முக்கியம். நம்ம சேர்க்குற காய்கறிகளும் அது கட் பண்ணுற ஷேப்பும் தான் இந்த அவியலுக்கு இம்பார்ட்டண்ட்டு. இப்போ இந்த காய்கறி எல்லாமே 2 இன்ச்சுக்கு நீட்டு நீட்டாக ஒரே மாதிரி எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு ஒரு சின்ன அரவை அரைச்சி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு ஒரு மூடி தேங்காய், ஃப்ரெஷ்ஷாக உடச்ச தேங்காயை கீறி எடுத்திருக்கேன். நீங்கள் துருவன தேங்காய் கூட எடுத்துக்கலாம். ஒரு மூடி தேங்காய் இதுக்கு சரியாக இருக்கும். நான் எடுத்திருக்க காய் வந்து கிட்டத்தட்ட ஒரு 600 கிராம்ஸ் இருக்குது. அதுக்கு ஒரு மூடி தேங்காயும் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சது ஒரு 7-8 சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரே ஒரு கப்பு கருவேப்பிலை எடுத்து அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறோம். இதில் வேறு மசாலா எதுவுமே சேர்க்கலை, சீரகம் மட்டும்தான் இதுக்கு மணம் தருது. அதனால் சீரகம் ஒரு டீஸ்பூன் எடுத்து இது எல்லாத்தையுமே லேசாக தண்ணி சேர்த்து ரொம்ப நைஸாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் துருவன மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி திப்பியாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம். தண்ணி ரொம்ப கம்மியாக அரைச்சிக்கோங்க. நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துக்கணும். நீங்கள் பொடி மாதிரி பொடிச்சும் எடுத்துக்கலாம். நான் இப்போ வந்து கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அடுத்ததாக ஒரு அகலமான பேன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம கிளறி விடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் அகலமான பேனில் நம்ம ஒரே மாதிரி 2-2 இன்ச்சுக்கு கட் பண்ணின காய்கறிகளை சேர்க்க போகிறோம். சேனக்கிழங்கு மட்டும் கொஞ்சம் தின்னாக சேர்த்துருக்கேன். ஏன்னா இது கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகும், பாக்கி காயெல்லாம் ஈஸியாக வெந்துருங்கிறதுனால சேனக்கிழங்கு சேர்த்துட்டு நம்ம அடுத்து கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகள் எல்லாத்தையுமே மொத்தமாக சேர்த்துடலாம். சேனக்கிழங்கு மட்டும் தின்னாக கட் பண்ணியிருக்கேன். முருங்கைக்காய் சேர்த்துட்டு இது எல்லாமே ஒரே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். அதனால தான் உங்களுக்கு தனித்தனியாக காமிக்கிறேன். கேரட்டும் சேர்த்துக்கலாம். அதையுமே 2 இன்ச் அளவுக்கு கட் பண்ணியிருக்கேன். நான் எல்லாமே 2 இன்ச்சஸில் கட் பண்ணியிருக்கேன். பீன்ஸு அல்லது தட்டைப்பைத்தங்காய் சேர்த்துக்கலாம்.
பரங்கிக்காய் சேர்த்துருக்கேன். இதையும் நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெள்ளை பூசணிக்காய் அல்லது சொரக்காய் அதையும் அதே மாதிரி கட் பண்ணியிருக்கேன். 2-2 இன்ச்சுக்கு. இதெல்லாமே சீக்கிரமாக வேகக்கூடியது தான். அதனால் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே சீக்கிரம் வெந்துடும். வாழைக்காய் அதே மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். தோலெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நீட்ட நீட்டமாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துட்டு உப்பு, சுவைக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த காயை வந்து குலுக்கின மாதிரி கலந்து விடலாம் அல்லது பெசறின மாதிரியும் கலந்து விடலாம். இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இந்த காய் எல்லாமே தண்ணி விட்டுட்டு வர காய் அப்படிங்கிறதுனால தண்ணி அதிகம் சேர்க்க வேண்டாம். ஒரு டம்ளர், ஒரு 200 ml தண்ணி இருந்தால் போதும். இந்த காய் வேக வேக உங்களுக்கு இந்த காயில் இருக்க தண்ணி எல்லாம் அப்படியே ஊஸ் அவுட் ஆகும். இது நல்லா அப்படியே குலுக்கி விட்டுறேன். முதல்ல உப்பு மஞ்சள் நல்லா கோட் ஆகிற மாதிரி குலுக்கி விட்டுட்டு ஒரு 200 ml தண்ணி எடுத்துக்கோங்க. அதை சேர்த்து தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கலக்கணும் அப்படிங்கிறதில்ல, நம்ம குலுக்கி விட்டுருக்கிறதுனால அதுவே கரைஞ்சிரும். தண்ணி சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். இந்த காய் வந்து ஃபுல்லாக நல்லா சாஃப்டாக குக் ஆகக்கூடாது. ஒரு பாதி குக் ஆகிட்டு இருக்கும்போது தான் நம்ம அடுத்த ஸ்டெப்பு செய்ய போகிறோம். இப்போ ஒரு மூடி போட்டு விட்டுடலாம். பச்சை மிளகா சேர்க்க மறந்துட்டேன். இப்போ ஒரு ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா கீறிட்டு அதை சேர்த்துட்டு மூடி வச்சிட்றேன். ஒரு 10 நிமிஷம் கழித்து காமிக்கிறேன். அது ரொம்ப சாஃப்டாக குக் ஆகணுங்கிறதுல பாதி குக் ஆனால் போதும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி அளவாக இருக்குது. நான் சேர்த்த தண்ணி அதிகமாகவும் இல்லை, அளவாக இருக்குது. காய் நல்லா ஹாஃப் குக்கடாக இருக்குது. நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா அப்படியே குக் ஆன மாதிரி இருக்கும். ரொம்ப குழஞ்சி போயிடுச்சுன்னா நல்லா இருக்காது காய். அதனால் ஹாஃப் குக்கடாக இருக்கும்போது நம்ம அரைச்சி வச்ச விழுது இருக்கு இல்லையா, தேங்காய் சீரகம் பச்சை மிளகா சேர்த்து அரைச்சோம் இல்லையா, அதையும் கொண்டு வந்து சேர்த்துருங்க. இது நான் பெரு பெருன்னு தான் அரைச்சிருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், ரொம்ப நைஸாலாம் இல்லை. இப்படி இருந்தால் தான் அந்த அவியல் வந்து ரொம்ப சுவையாக இருக்கும். இதுக்கு அடுத்தடுத்த ஸ்டெப்பு தான் ரொம்ப முக்கியமாக நீங்கள் கவனிக்க போகிறது. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த அவியலுக்கு சுவையும் மணக்கக்கூடிய விஷயங்கள் வந்து இனிமே தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த மசாலா அரைச்சதை சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுருங்க. ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும், பச்சை வாசம் எல்லாம் போகட்டும். இது நல்லா கொதித்து வரதுக்கு நீங்கள் மூடியும் போட்டு விடலாம். நல்லா கொதித்து வந்துடும். இந்த கொதிக்கும் போதும் இன்னும் கொஞ்சம் காய் வேகும். அதனால தான் அந்த ஹாஃப் குக்கடாக இருக்கும்போது நம்ம அரைச்ச அரவை கலவையை சேர்த்துட்டு தேங்காய் எண்ணெய் சேர்த்து விட்டுருங்க. முக்கியமாக தேங்காய் எண்ணெய் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ரொம்ப ரொம்ப முக்கியம் அந்த அவியலுக்கு. அதனால தான் தேங்காய் எண்ணெயை நல்லா கொதித்து வரும்போது தேங்காய் எண்ணெய் சேர்த்து விட்ருங்க. இந்த ஸ்டெப்பெல்லாம் ஃபைனல் ஸ்டேஜில் தான் செய்ய போகிறோம். இந்த மசாலா சேர்த்து கொதித்ததுக்கப்புறம் தான் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு சீரகம் எடுத்து கையில் நல்லா கசக்கிட்டு சேர்த்துருங்க. கசக்கி சேர்த்திங்கன்னா அந்த சீரகத்துக்கு மணம் அதிகமாக இருக்கும். கசக்கிட்டு அப்படியே தேய்ச்சிட்டு சேர்த்துருங்க. ஒரு கப்பு கருவேப்பிலையும் சேர்த்துருங்க.
இந்த தேங்காய் எண்ணெய், சீரகம், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து இன்னும் ஒரு நிமிஷம் கொதிக்க விடுங்க. அந்த மசாலா 3 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இந்த இதெல்லாம் சேர்த்துட்டு ஒரே ஒரு நிமிஷம் கொதிக்க விட்டால் போதும். கெட்டி தயிர் ஒரு கப் எடுத்து பீட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப புளிப்பில்லாத தயிரும் சேர்க்கணும். இந்த அவியலுக்கு சுவை கொடுக்கறது தயிர் தான். உங்களுக்கு தயிர் பிடிக்காது அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து காய்கறிகள் கட் பண்ணும்போது ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டோன்னா அந்த புளிப்பு உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். தயிர் சேர்க்க வேண்டாம். ஆனால் இந்த தயிர் சேர்த்து செய்யும் போது இந்த அவியலுக்கு சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல க்ரீமியான கெட்டி தயிரை நல்லா பீட் பண்ணி வச்சுருக்கேன். கட்டிகள் இல்லாமல் பீட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு கப்பு சேர்த்து விட்டுக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கப்புறம் அதிகம் கொதிக்க விட வேண்டாம். நல்லா கலந்துட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. கலக்கும்போது இருக்கிற அந்த சூடு மட்டும் போதும், அதிகம் கொதிக்கணும் அப்படிங்கிறதில்ல. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் செஞ்சு பாருங்கள், அவியல் சூப்பராக இருக்குங்க. அந்த தேங்காய் எண்ணெய், சீரகம், கருவேப்பிலை, தயிர் இது நாலும் நம்ம ஃபைனல் ஸ்டேஜில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சேர்த்து செஞ்சோன்னா இந்த Kerala Avial அடிச்சுக்கிறதுக்கு வேறு சைட் டிஷ்ஷே தேவையில்லைங்க. அந்த அளவுக்கு சூப்பரான இந்த அவியல் செஞ்சு பாருங்கள். இது கேரளாவில் ரொம்ப ஃபேமஸான ஒரு சைட் டிஷ்ஷு. இது செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த எல்லா காலத்துக்கும் எல்லா வயதினருக்கும் ஏற்றதான ஒரு காய்கறிகள் நிறைந்த சத்து நிறைந்த ஒரு சைட் டிஷ்ஷு, மைல்டு ஸ்பைஸ்டு. அதே போல் நம்ம ப்ரெஷர் குக்கு வதக்கி அந்த மாதிரி எதுவுமே செய்யாதனால ரொம்ப ரொம்ப சூப்பரான சைட் டிஷ்ஷு. இதை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்ட்ரெஸ்டிங்கான இந்த மாதிரி ரெசிபீஸும் பாரம்பரிய சுவையில் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். Thanks for வாட்சிங். சுவை ரசிக்கலாம் வாங்க.